ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க குடியம் கேவ்ஸ், அதாவது ரிசர்வ் ஃபாரஸ்ட். அது தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கீழே வருது. அந்த ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினெட்டு கேவ்ஸ் இருக்குது. அந்த பதினெட்டு கேவ்ஸும் இந்த எரிமலையினால் உருவான கேவ்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் நம்ம ஆதி மனிதர்களும் அந்த இடத்துல தான் வாழ்ந்திருக்காங்க. அங்கே வாழும்போது அவங்க அந்த கல்லை வச்சு தான் தங்களுக்கான ஆயுதங்களே யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை செஞ்சு மிருகங்களை வேட்டையாடி சாப்பிட்றதுக்காக ஆயுதங்களை அதை செஞ்சு யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த கல்லில். அந்த கல்லெல்லாம் அங்கே தான் இருக்குது. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி இருக்குன்னா ஒரு ட்ரெக்கிங் மாதிரி இருக்கும். மொத்தமாக அங்கே பதினெட்டு கேவ்ஸ் இருக்குது. ஆனால் நம்மளை அலோவ் பண்ணுறது வெறும் இப்போதைக்கு ரெண்டு கேவ்ஸ் மட்டும் தான் அலோவ் பண்ணுறாங்க. மற்றதெல்லாம் இன்னும் வழியெல்லாம் இன்னும் அதுக்கு ரெடி பண்ணாமல் இருக்காங்க. உங்களுக்கு ட்ரெக்கிங்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இது நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது சென்னையிலேருந்து ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர் தான் வரும். இதோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டேயில் முடிச்சிடலாம். மொத்தமே நைன் கிலோமீட்டர்ஸ் தான். Up and down four point five kilometres வரும். இதுக்கு சின்ன பசங்களும் போகலாம், அவங்களும் அந்த ட்ரெக்கிங் பண்ண முடியும். ரொம்ப ஈஸி தான். ஸோ நீங்கள் ஒரு வீக்கெண்டில் ஃபேமிலியாக வெளியே போகணும்னு பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். இதுக்கு எப்படி புக் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெக் தமிழ்நாடு வெப்சைட்டில் போயிட்டு நம்ம டேரெக்டாக புக் பண்ணிக்கலாம். பர் பர்சன் ஃபிஃப்டி ஆகும். நீங்கள் புக் பண்ணிவிட்டு அந்த குடியம் கேவ்ஸுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வந்துடலாம். அப்படி இல்லைன்னா நான் என்ன பண்ணேன்னா எக்ஸாட்டிக் கேம்ப்புன்னு ஒரு ட்ராவல் ஆர்கனைசர் அவங்க மூலியமாக புக் பண்ணேன். ஏன்னா இது ஃபஸ்ட் டைம்னால அவங்க உங்களுக்கான ட்ராவலுக்கும் ரெடி பண்ணிவிடுவாங்க. ட்ராவல் பஸ்ஸு இல்லை வேன் எதனா ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நான் அதெல்லாம் எடுத்துக்கல. என்கிட்ட ஓன் பைக் இருக்கிறதுனால நான் ஓன் பைக்லேயே ரீச் ஆகிட்டேன் அந்த இடத்துக்கு. ஸோ தொடர்ந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Welcome to Rider Mani vlogs.
என்ன எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா இயற்கை. ஏங்க அழகு, இத பாருங்க அழகா.
போகிற வழியில் இந்த மாதிரி அழகான இயற்கை ரசிச்சுட்டு நீங்கள் பாட்டுன்னு அழகாக போகலாங்க. பைக்கில் போகும்போது செம்மையாக இருந்தது இது. இது எங்கே இருக்குன்னா கரெக்டாக பூண்டி டேமை தாண்டி லெஃப்ட்டு ஒரு ரோடுங்க. அந்த ரோடு எடுத்தால் அந்த கிராமத்துக்கான ரோடு போல். இந்த கிராமத்தை தாண்டி தான் நம்ம அந்த குடியம் கேவ்ஸ்க்கு போவோம். இது பார்க்கவே சும்மா அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. குடியம் கேவ்ஸோட என்ட்ரன்ஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபார்ம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். எமர்ஜென்சிக்கு யாரை கான்டாக்ட் பண்ண நம்பர் அதெல்லாம் வாங்கிட்டு உள்ளே போனதுனால இந்த மாதிரி மேப்பு, அந்த பதினெட்டு கேவ்ஸ் இருக்க மேப், அப்புறம் அங்கங்கே இந்த மாதிரி சைன் போர்ட்ஸ் இருக்கும். அவ்வளோதான், நம்ம ட்ரெக்கிங் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம கூட ஒரு மூணு பேர் வந்திருந்தாங்க. நம்மள மாதிரியே எக்ஸாட்டிக் அந்த கேம்பில் புக் பண்ணி நமக்கு நாலு பேருக்கு ஒரு கைடு கொடுத்தாங்க. அந்த கைடுன்னு தான் நம்மளை கூட்டிகிட்டு போவார். ட்ரெக்கிங் ஷூ, அதுக்கப்புறம் ஒரு walking stick, one litre water bottle எடுத்துக்கோங்க, ஏன்னா யூஸ் ஆகும். இங்கே ஃப்ரண்ட்டில் என்ட்ரன்ஸில் மட்டும் தான் நம்மளுக்கு தண்ணி இருக்கும். உள்ளே போனீங்கன்னா மழை தண்ணி தான்.
நம்ம சொன்னது சயின்டிஸ்ட் இவர். இவர் தான் பல்லாவரத்துலேருந்து இங்கே வந்து கண்டுபிடிச்சது.
இந்த கற்கால கல் மனிதன் இங்கே ஆதி மனிதன் வாழ்ந்தார்ன்ற சார். இது நீங்கள் அங்கே வாங்க, உள்ளே காட்டுறோம்.
ஆமா ஆமா. ம்
ஒரு வெடி வச்சிருக்கிறாங்க, ஒரு வாஸ்டா ஒன்று காட்டுறதுக்காக வெடி வச்சிருக்கிறாங்க.
ம்
அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லுங்க வந்து கலர் சேஞ்செல்லாம் நல்லா க தெரியுது.
ம் ஓ
அந்த இடத்துல பார்க்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு கரையும் போது அந்த கல் அது அந்த கலருக்கு தானாப்புல சேஞ்சு மாறுது.
ஓகே ஓகே
அந்த கல்லால் தான் வந்து இந்த கற்கால கல் வந்து ஆதி மனிதன் எப்படிலாம் தயார் பண்ணுறான்றதால அங்கே ஒரு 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 நாலு பேர் அங்கே அந்த காலத்திலே பண்ணியிருக்கிறாங்க சார்.
தயார் பண்ணாங்க. ஓகே. ம் ம்
அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா கல் என்னென்ன கல்லில் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு கூர்மான கல் இப்படி எடுத்து பார்ப்பாங்க.
ம்
அந்த கல் பிடிச்சி கையிலே உடை அந்த பார்த்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க அந்த இடத்துல.
ஆ ஆ எந்த கல்லில் எந்த ஆயுதம் பண்ணுங்கிறத பார்த்து அதை வச்சு இது பண்ணுவாங்க.
அதுவும் அங்கே வச்சுருக்குறாங்க அவங்க. இந்த ஆதி மனிதன் பொம்மைங்கெல்லாம் அங்கே வச்சுருக்கிறாங்க. ஃபுல் ஆயுதங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆயுதங்களை எடுத்து காட்டல. அதில் ரெண்டு மூணு ஆயுதம் தான் எடுத்துன்னு போய் அங்கே மியூசியமில் வச்சுருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம் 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 இன்னும் உள்ள இருக்கும்
அந்த ப இருக்கும். அது எந்த பகுதியில் இருக்குது நிறைய பேர் நோண்டி இருக்கிறாங்க சார். இப்போ அந்த மலைக்குள்ளே புதையில இருக்கா இல்லை அது மாதிரி சார் ஆயுதங்களை எதனா ஆப்பிடுமானா நிறைய நோண்டி இருக்கிறாங்க உள்ள.
ஆ ஆ ஆ ஆ.
இந்த
இப்போ நீங்கள் இந்த ஒன்று ரெண்டு குகையை தாண்டி நீங்கள் போயிருக்கீங்களா?
நம்மளுக்கு இது பதினெட்டு கேவும் தெரியும் சார்.
வரைக்கும் தெரியும். ஆ ஏன் அலௌடு இல்லை? மக்கள் உள்ளே போயிட்டாங்கன்னா நாஸ்தி பண்ணுறாங்கிறதுனாலயா?
அப்படி ஒன்று நாஸ்து ஒன்றும் கிடையாது சார்.
ஆ
இது லாங்கில் டிஸ்கஷன் இருக்குது சார்.
ஆ
லாங்கில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டரில் அப்படி இருக்கும்.
ஆ ஆ ஆ
அதுக்கெல்லாம் வந்து வை தடை இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வை இது மாதம் இருக்கும்.
ஆ
அங்கே போனீங்கன்னா ஒரு செடி அப்படியே மூடிட்டு இருக்கும். அது வை தடம் பண்ணியிருந்தால் தான் நம்ம போக முடியும் அங்கத்துலலாம்.
ஆ புரியுது புரியுது. ம்
அதெல்லாம் வந்து அவங்க வந்து கொஞ்சம் நாள் பார்க்காரமாக தான் அதை க்ளீன் பண்ணி எல்லாம் கொடுக்கணுன்றதுனால தான் அவங்க ஐடியா.
ம்
ஃபாரஸ்ட் ஏன் வருவாங்க. அதுக்கு வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா உள்ளே வந்து ஒரு பேப்பர் போடக்கூடாது, ஏதோ ஒரு இதுவும் பண்ணக்கூடாது.
ம்
இப்போ கோயிலுக்கே உள்ளே அலோடு பண்ணுறதில்ல சார்.
ஆமாம் கரெக்டு.
நாளைக்கு நேற்று ஒரு ரெண்டு பேர்த்துல வந்தாருங்க மாலை எடுத்துக்கின்னு.
ஆ ஆ ஆமாம், அங்கே ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்குல்ல,
அவங்க தான் ரெண்டு பேர் ஆறு பேர் கோயில் உள்ள இருக்குது. அது உள்ளே போய் மாலை போகிறதுக்கு கூட பர்மிஷன் கேட்டு தான் உள்ளே போகணும்.
அந்த கேவுக்கு போவோம்ல, அந்த இப்படி ஓப்பனாக இருக்கிற கேவ், அதான் ஃபர்ஸ்ட் கேவா?
ஆ போவோம் சார். ஃபஸ்ட்டு அதுதான் ஃபஸ்ட்டு இதுதான் சார். இது சார் நம்ம போய் ரிட்டர்ன் வரும்போது சார், ஆமாம் இந்த சைடு வந்து அப்படியே போய்
இந்த சைடு வருவோம்.
ஒரு கிலோமீட்டர் சேவிங் லைன். ஓகே.
லைட்டாக அப்படி ஒரே ஸ்ட்ரைட்டாக இப்படி போய் இப்போ நம்ம இப்படி போய் சுற்றிட்டு அப்படி போகணும்.
ம்
அது வரும்போது இந்த சைடு வந்துடும். அந்த கேவுக்குள்ளே அந்த அம்மனை பார்க்கறதுக்கே உள்ள அலோடு விடுறது கிடையாது. இங்கே யாரும் இது கிராமத்தில் இருக்கிறவங்க யாரும்
ஓ
ஆடு மாடு மனுஷன் காட்டுக்குள்ளே மனுஷனே தம்பக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரிக்டாக மாற்றிருப்பாங்க
ஊரு சரியில்லைன்னு தானே காட்டுக்கே போகிறோம்.
மொத்தத்தையும்.
ஆ
சார்
கம்மியாக இருப்போம்.
உள்ள வண்டி வருமாண்ணா?
ஆ வண்டியில் வந்து சார் நேற்று வந்தாங்க சார்.
வண்டி வந்து இது
இந்த பெரிய
மீனிங் செக்யூரிட்டிக்கும் செக்கிங்க்கும் தானே, நம்மளுக்கு இல்லைல்ல.
ஆமாம் ஆமாம் செக்யூரிட்டிக்கு அவங்க வந்தாங்க. அவங்க டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்தவங்க அவங்களாம் வந்து பார்த்துட்டு போனாங்க. அப்போ அதுலேருந்து உருவாகிற கல் தான் அந்த கல் வந்து சைனிங்காக மாறுது.
இவர் தான் ஆதிம இந்த ரெண்டு லட்சத்துக்கு ஆண்டுகளில் இவர் தான் வாழ்ந்தார் இந்த இடத்துல ம் போட்டிருக்கிறாங்க போர்டில்.
என்ன கல் மாதிரியே இருக்கு அப்படியே.
பாறை மாதிரியே இருக்கு.
இது வந்து செம்மண் சார். இது தெரியுது இல்லையா?
ஆ தெரியுது தெரியுது.
செம்மண். இது பாருங்க, செம்மண்.
ம் மண்ணு தான். அது மழை பெஞ்சு பெஞ்சு கல் மாதிரி ஆயிடுச்சு.
இது வந்து அப்படியே இந்த மண் அது மாதம் ஷேப்பாக இருக்கும் சார்.
ம்
குடிப்பாக நல்லா இருக்கும். ஒரு ஒரு பாறை மரம் தன்மை இருக்கும் அது.
ம் வந்து stone extraction.
What are those tools?
Oh, these are the tools.
ஆமாம், அது என்ன
அது கரெக்டுண்ணே. அதாவது வந்து
இது என்ன
Okay, evidence of civilization and
கற்கால மனிதர்கள் அப்பவே இது பானை
ஆ
lifestyle of that period.
பசு
பானைலாம் பண்ணியிருக்கிறாங்க சார்.
Pottery of historic culture.
தண்ணி போயிட்டு இருக்கு சார் ஃபுல்லாக.
Nice.
இந்த சேப்புக்கு தான் இருக்கும் அந்த கல்.
இதுதாங்க.
ஆமாம், இவ்வளோ தான் இருக்கும் மண். சும்மா அவ்வளோ ஆயிரம் தான் இருக்கும்.
ம்
மரமெல்லாம் கிடையாது, வெறும் கொடி மட்டும் தான் இருக்கும்.
ஓ ம்
நம் இஞ்சி இருக்குது பார்த்தியா?
தெரிஞ்சவங்க தான் தெரிஞ்சவங்க தான் பார்க்க முடியும்.
இஞ்சி. ஆமாம், இஞ்சி இருக்குது பார்த்தீங்களா?
ஆ அதே மாதிரி.
அதே மாதிரி தான் இருக்கும்.
ஓ, இஞ்சி மாதிரி.
ஆனால் இஞ்சி வர வந்துன்னா கலப்பு கலப்பாக போகும்.
ஆ
இது வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ நான் சொன்னேன் சார், அந்த லாவால் உருவாக்கும் பார்த்தீங்கன்னா இது வெந்ததுனால தான் மாதிரி கல் வந்து மாறும்.
ஓ, அது மாதிரி. ஓ, வேற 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 கலரில்.
இந்த கலரில் மாறுது அது பாருங்க.
ம் இதெல்லாம் லாவா ஸ்டோன்.
ஆமாம், லாவா ஸ்டோன்.
இதுதான் சொல்றீங்களா? இது மாதிரி தானா?
ஆமாம், அது இது இருக்குது பாருங்க.
ஆ.
இந்த லாவால் உருவானதே தான் இது.
ம்
இந்த ஸ்டோனு வந்து இந்த பப்ளிக்கான மாதிரி அப்படியே அப்படியே புதையுது. அந்த இந்த கல் அந்த மேக்ஸ் மாதிரி அப்படியே புதையுது.
நைஸ், புரியுது புரியுது. ஆ
அது பாருங்க, எல்லா கல்லும் அது மசா. அந்த கல் வெந்ததுனால என்ன பண்ணுதுன்னா அந்த அந்த கலர் சூ சூச்சு மாறிக்குது, டிசைன் மாறுது.
வேறு வேறு கலர் மாறுது. அந்த டெம்பரேச்சர் டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி மாறுது.
அந்த நெருப்பு ப ஆமாம், அந்த தண்ணிக்கும் அது இருக்கிறதுனால அந்த லாவால் என்ன ஆகுதுன்னா ஒரு கிரிப்பு உண்டாகுது. இப்போ நீங்கள் சொன்ன இயற்கைன்றதை பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணாலையும் தண்ணியாலும் ஒரு கல்லாலும் உருவாகுறது தான் இந்த லாவா.
ஆ ஆமாம். ம் லாவா.
இந்த லாவா பார்த்தீங்கன்னா ரொம்ப பவராக கெட்டியாக இருக்கும். நம்ம
ஸோ அங்கே இருக்கிற மலையிலேருந்து தான் வந்திருக்கு லாவா.
ஆ இப்படி வந்திருக்கு சார். இது இப்படி வந்து அப்படி இறங்கி அப்படி போகுது.
ஓ, இப்படி வந்திருக்கு. ஓகே. ஓ
நம்ம பா இப்போ போகிற பா ஒத்தாடி பாதங்களை கொஞ்சம் அப்படி பார்க்கலாம்.
ம்
சரி வாங்க சார், மேலே போகலாம்.
இப்படியே மேலே போகணுமா?
ஆ அப்படியே பிடிச்சிட்டு போகணும்.
வாவ், எவ்வளோ நேரம் ரொம்ப நேரம் போகுதோ மேலே.
Oh my God. Wow. ஆரம்பிக்கிற இடமா அது?
ஆமாம், அந்த லாவான்றது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப லாவா உருவாகுது பார்த்தீங்கன்னா அந்தந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாறை தண்ணி மேலே வரும்.
ஆ, இது ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஸோ அது மாதிரி.
அது வந்து அது மாதிரியே போகுது.
Correct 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 correct.
மிச்ச இடத்துலலாம் தமிழாது. இந்த தண்ணி அதிகமாக எந்த இடத்துல ட்ராவல் திரும்புதோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கேவு மாதிரி உருவாகும். இப்போ நம்ம போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா அதுதான் செகண்ட் கேவுன்றது அதுதான்.
ஓ, அது வரைக்கும் போகிறோமா? Okay okay.
அந்த யூ மேலே போகிறோம். இதோட நம்ம நம்ம ஏரியத்தோட அதிகமாக கொஞ்சம் ஏறுற மாதிரி இருக்குது.
ஏறும். ஓகே,
அந்த யூலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டோட யூ நல்லா நான் நல்லா பார்க்கலாம்.
இன்னும் நல்லா தெரியும். ஓகே,
நல்லா இதே மாதத்தோட இன்னும் அழகாக நல்லா இருந்த பக்கம் இருக்கும், நல்லா பார்க்கலாம் மலை பற்றி.
நைஸ்.
இப்போ நாங்கள் சொன்னோம் இல்லையா, மூணு அது தெத்து பாருங்க, அது ஒரு இருட்டே ஒன்று தெத்து பாருங்க, அதுதான்.
ம், ஆமாம். ஆ, அது ஒரு குகை.
ஆமாம், அது ஒரு ஒரு கோவை. அதுக்கு வந்து வைப்பா.
அது மேலே தான் சொல்கிறீங்க?
ஆமாம், அது மேலே தான் சார். அது கீழே இருக்குது பாருங்க, கொஞ்சம் இருட்டே தான் கொடுத்து பாருங்க, அந்த இடம் தான் அது.
ஆ, ஆமாம். ஓ, ஓகே ஓகே
அது மூணு ரூமு கேவு. அது இந்த மலை பார்த்தீங்கன்னா இது நாலு பாதை மலைன்னு சொல்கிறோம்.
ஓகே.
ம்,
இது நாலு பாதை மலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வலிஞ்சி மலைன்னு பேர்.
வலஞ்சி மலை.
வலிஞ்சி மலைன்னு இப்படி பேர். இப்படி பார்த்தீங்கன்னா ஆறு மலை வரும் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா.
ஆ, இதெல்லாம் ஆந்திரா.
ஆமாம், ஆந்திரா. அதுக்கு ஆப்போசிட்ல போனால் ஆந்திரா.
ஆ, ஆந்திரா.
கரெக்டாக சொன்னாங்க. நீங்கள் அது பக்கத்தில் போனால் ஆந்திரா வந்துடும். அது ஃபுல்லாக அப்படி ஆந்திரா போயிட்டு அப்படி திரும்பும்.
ம் ம்.
அந்த ஓரமே அப்படி திரும்புது. அது இந்த மலை எப்படி போய் திரும்புதோ அந்த பக்கமே போயிட்டு அப்படி போய் அப்படி திரும்பிடும்.
ஓகே ஓகே. அதே மாதிரி திரும்பி. Okay okay.
இதான் ஒத்தடி பாதையாண்ணா அது?
ஆமாம், ஒத்தாடி பாருங்க. நான் இங்கே தான் சொன்னேன், இங்கே தான் ட்ரெக்கிங் ஆரம்பிக்குது சார்.
ஓ, இங்கேருந்து தான் ஸ்டார்ட்டேவா?
இங்கே தான் ஸ்டார்ட் ஆகும்.
இவ்வளோ நாள் பண்ணது சும்மா ரோடு அது.
ஆ, ரோடு மாதிரி வந்திருக்கும்.
இதான் நல்லா தான் இருக்குது பார்க்குற காட்டுக்குள்ளே.
இது வந்து இது பார்க்க பார்க்க இன்னும் போக போக இது மாதம் நல்லாயிருக்கும் சார்.
ம்.
சூப்பராக இருக்கும் சார். கிளைமேட் இன்னைக்கு நல்லா இருக்குது. தூரம் நைட்டு விழுந்தது நல்லா.
ஆ, அமைதியாக இருக்குது.
நம்ம ஊரில் இருக்கிற கொசு வேறு மாதிரி, இங்கே வந்து வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஷத்தன்மைலாம் சேர்ந்துருக்கு இல்லையா, அது கடிச்ச உடனே நம்ம உடம்புல அது ஒரு நம்ம ஒரு புள்ளி மரம் உயிர்ந்துடும், கனமாக விழுந்துடும்.
ஆ ஆ
மவுசில் அதிகமாக கொடுக்கும்,
ஓ
உடம்பு மவுசில் அதிகமாக கொடுக்கும். அதுதான் நீங்கள் அந்த கொசு வச்சே பாருங்கள். நீங்கள் அந்த கொசு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கொசு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நோயும் சேர்ந்து இருக்கும்.
ஆ ஆ
இங்கே இருக்கிற கொசு பார்த்தீங்கன்னா சில மூலிகைலாம் துண்ணு ரொம்ப விஷத்தன்மை இருக்கும்.
ம் ஆ
விஷத்தன்மைனா எல்லாத்தோட கொஞ்சம் பவர் அதிகமாக இருக்கும். அது கடிச்சா கொஞ்சம் வேங்க செய்யும், நவுசில் அதிகமாக கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும்.
ம் ஆ ம் ம்
ஆனால் உடம்புக்கு சேதாரம் கிடையாது.
ஆ
நீங்கள் அதே மாதம் நம்ம வாயிற வாய்ப்பில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சேக்கடை தண்ணி எல்லாம் கலீஜி தண்ணி எல்லாமே மக்கி அதுலேருந்து உருவாகிற கொசு கடித்தா நம்மளுக்கு டங்கு கொசா இந்த கா காசு நோய் ஏதோ ஒரு நோயெல்லாம் சொல்கிறாங்களா, ஜுரம், அந்த நோயெல்லாம் வரும்.
ஆமாம். ம் ம் ஆமாம்.
இப்போ வர ஜுரம் சார், இப்போ அவ்வளோ சுலபமாக வரல சார். இப்போ வர ஜுரம் வேறு மாதிரி வருது.
ஆ ஆ
இப்போ இப்போ வந்துக்கிற ஜுரம் ஃபஸ்ட்டில் வந்து என்ன ஆரம்பிக்குன்னா, நம்ம வந்து ஒரு சீத்தலை மரம் வருது.
ம் ஆ
சீத்தலை மரம் வந்து நம்ம தொண்டை கொஞ்சம் கட்டுறாவால கொஞ்சம் தொண்டை மாறும், நம்ம பேசுகிற வார்த்தை மாறுது.
ம்
அப்போல அப்போலமா குளிர் ஜுரம், குளிர் ஜுரம் ரெண்டும் வரும். குளிர் எடுக்கும், பசி தன்மை இருக்காது.
ம் ம் ஆ
அப்படியே போயிட்டே இருந்ததுன்னா அப்புறம் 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 பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் உறது கிடையாது ஒன்று அந்த நோய். ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டலில் போய் ஏறி அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மூட்டெல்லாம் பிடிப்பாங்க பார்த்தீங்க இல்லையா, கசாயம் தண்ணி.
ஆமாம். ஆ
அந்த கசாயம் தண்ணி மூட்டு போட்டு அதெல்லாம் போட்ட பிறகு தான் உனக்கு உடம்பே குதிரும். அதெல்லாம் கோர்ஸ்னா உன்னோட மெயின்டைன் வந்து என்ன பண்ணண்டான்னா கண்டதெல்லாம் போட்டு யோசிக்கத்தாலும் உனக்கு ஜுரம் வந்து அது மாதம் வருது.
ம் ம்
இப்போ வர ஜுரம்
இது நீங்களே ரெடி பண்ண பாதே, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே ரெடி பண்ணிச்சானா இது நடந்து போகணும்.
அதே இல்லை சார். அதுக்கு முன்னா வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இந்த அம்மனுக்காக வழிபாடு பண்ணுறதுக்காக வருவாங்க.
ஓ Okay okay.
அப்போத்துலேருந்தே ரொம்ப க பழங்காலத்துலேருந்தே இருக்குது இது மாதம் வை. ஆனால் வை இது மாதம் சுத்தமாக இருக்காது.
ஆ ஆ ஆ
அப்போ வந்து மண்டை கொஞ்சம் இது பாருங்க இங்கே இருக்கும்.
என்னது?
இந்த மண்டைங்கெல்லாம் இப்படி சேர்ந்துருக்கும், ரொம்ப ஒரு ஒரு மண்டை வலிஞ்சிருக்கும்.
ஓ ஓ.
இது இது மாதம் இருக்கும் பாதை. இது தட்டு பார்த்தீங்களா, இது மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வை மட்டும் தான் இருக்கும், மிஸ்ஸெல்லாம் மற்ற மண்டை இருக்கும்.
ஆ ஆ இவ்வளோண்டு தான் இருக்கும். ம்
இப்போ அந்த இந்த வை பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக்கு தமிழ்நாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா இது ஆரம்பிக்க பண்ணாங்க, இது க்ளீன் பண்ணுங்க.
ம் ம்
இது பாருங்க, இதெல்லாம் நாங்கள் விட்ட செடி தான்.
ஆ
அது ஒரு செடி விட்டுக்கிறோம் பாருங்க.
ஆ
இந்த செடியெல்லாம் நம்மளே விட்டோம். இதெல்லாம் வெட்டக்கூடாது.
ம்
இது நான் பார்க்கும்போது சின்ன செடியாக இருந்தது, இப்போ பெரிய செடியாக வளருது.
ம்
ஆமாம், இந்த செடி அது மாதம் ஒரு ஒரு செடிங்களை நம்ம வெட்டி இந்த இந்த வழி பாதை ஒத்தடி பாதைங்களை பண்ணி விட்டு போகணும்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதமாக இது க்ளீன் பண்ணுறது.
ம்
இந்த வை க்ளீன் பண்ணி விடுறது.
இந்த வழிக்கு
ஆமாம், இந்த வையெல்லாம் க்ளீன் பண்ணி திரும்ப மறுபடியும் பார்த்தீங்கன்னா இது ஒரு திரும்ப வளர்ந்துருச்சு.
எல்லாம் வளர்ந்துருச்சு.
திரும்பி இதெல்லாம் கொஞ்சம் கட்டிங் பண்ணணும்.
இப்போ மழை சீசனில் எல்லாமே
மழை சீசனில் எல்லாமே இயற்கை இல்லைல்ல, தண்ணி வந்து அதிகமாக உயர்த்தினால எல்லாம் பூண்டு செடி எல்லாமே வள வளர செடி நல்லா வலிச்சு கொடுக்குது.
Fossils,
What is
type of form of shelter.
கூட்டின்னு போங்கன்னு தான் சொல்கிறோம்.
எங்கள் வீட்டுக்கு வாங்க சார், என்ன இருக்குது?
ம் மலை உங்கள் வீடு தானேண்ணே?
ஆமாம் சார், மலை எங்கள் வீடு தான் சார். இல்லைன்னு சொல்லிங்களே, அதுக்கும் வந்து ஒரு பர்மிட்டை போட்டு விட்டாங்களே இல்லை சார், இங்கே அங்கே போகக்கூடாது இங்கே வரக்கூடாதுன்னு.
ஏ எத்தனை குகை இருக்குண்ணா?
இதான் பதினெட்டு கேவ் இருக்குது சார் இங்கே.
பதினெட்டா?
ஃபஸ்ட்டு காமிச்சாங்களே பதினெட்டு கேவ் இருக்கு. நீங்கள் பதினெட்டுமே போயிருக்கீங்க கரெக்டா?
ஓ,
ஆமாம் சார், பதினெட்டு கேவ் இருக்குது சார்.
நீங்கள் போனீங்களா?
It is very handy.
போய்க்கிறோங்க sir, சுற்றுறோம் நம்ம இங்கே வந்து சார் சுற்றி இங்கே பார்த்ததுனால.
ஓ,
Without this I can climb, but this is like I'm just enjoying its comfort. You want it? This one. Okay. My mobile? Uh, this is the first cave, no? This is the first cave.
இதாங்க அந்த ஃபஸ்ட்டு கேவ். சும்மா பார்க்க பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. நம்ம தலைக்கு மேலே அப்படியே அது கேண்டில் வேறு மாதிரி தொங்கிட்டு இருந்ததுங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்க. அந்த வியூவே பார்க்க சும்மா அப்படி இருந்ததுங்க. அப்படியே பிரம்மாண்டமாக தெரிஞ்சுதுங்க அது. அப்புறம் அங்கே கொஞ்ச நேரம் நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம்.
Ah, yeah, we couldn't have done this.
Yes, yes, yes.
Now I am getting more of Kantara one effect. Panjurli Pliga.
Wow. Hey guys.
போகிறது சார் நீங்கள்
Huh?
First cave பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. இங்கே கூப்பிட்டு வந்தாங்க. இங்கே வந்துட்டு நம்ம சாப்பிட்ணுன்னா சாப்பிட்லாம். நம்ம என்ட்ரி ஆகும்போதே அங்கே ஒரு சாப்பாடு கொடுப்பாங்க. அதாவது ரெடிமேட் சாப்பாடு மாதிரி ஃப்ரை பண்ணி இருக்கும் பாக்கெட்டில். நம்மளுக்கு ஹாட் வாட்டர் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் வச்சோன்னா அது நம்மளுக்கு குக் ஆகி அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றலாம். ஹாட் வாட்டர் வந்து நம்ம கூட வர அந்த அண்ணனே கொண்டு வந்துடுவாங்க, கைடு அவரே கொண்டு வந்துடுவார். ஆனால் நாங்கள் இங்கே சாப்பிட்ல. செகண்ட் கேவ் பார்த்துட்டு அப்புறம் திரும்பி ரிட்டர்ன் வரும்போது சாப்பிட்லான்னு பிளான் பண்ணிட்டோம். இந்த வியூ பாயிண்ட்டும் பார்க்க செம்மையாக இருந்ததுங்க. நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இதாங்க இந்த செகண்ட் கேவு. இங்கே தான் அந்த சாமியை வச்சுருக்காங்க. இதுவும் பார்க்க செம்ம அழகாக இருந்ததுங்க. அப்படியே எல்லாமே நம்மளுக்கு தலைக்கு மேலே அப்படியே கேண்டில் மாதிரி வளர்ந்து இருந்ததுங்க. பார்க்க பிரம்மாண்டமாக இருந்தது. இங்கேயே நின்று ஃபோட்டோஸ் அதெல்லாம் எடுத்தோம். ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இங்கே அது வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு மேலெலாம் தேன் கூடு இருந்ததுங்க. அப்படி இருந்தது ஒவ்வொன்றும். கொஞ்சம் நீங்கள் சவுண்டு போட்டிங்கன்னா மொத்த தேனியும் வந்து உங்களை மேய்ஞ்சிரும். அதனால் இங்கே அந்த கைடு என்ன சொன்னார்னா, நீங்கள் அமைதியாக வந்தீங்கன்னா உங்களை எதுவும் பண்ணாதுன்னு. நாங்களும் அமைதியாக இங்கே வந்தோம். இந்த கேவோட வியூவும் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
அது சும்மா எப்படி அதிகமாக போயிடுது.
இந்த குகையை பாருங்களேன் எவ்வளோ அப்படியே கேண்டில் வர வளர்ந்துருக்குன்னு. அப்படியே பார்க்க எப்படி நிற்கிதுன்னு அதிசயமாக இருக்குங்க இது. அது மேலே எவ்வளோ குறைஞ்சி உள்ளே வந்திருக்கு பாருங்களேன். சும்மா அப்படியே நம்ம மேலே அது விழுற மாதிரியே இருக்குங்க பார்க்க. அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே நின்று இந்த ஹைட்டில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம். இங்கே லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சாமியை வச்சுருப்பாங்க பாருங்கள். அந்த சாமியெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு அடுத்தது கைடு எங்களை மேலே இந்த அருவி மாதிரி தண்ணி கொட்டுது, அங்கே போய் அங்கே போய் குளித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போனார்.
ம். ஓ, அதில் தான் இந்த தண்ணி வருது.
நீங்கள்
இது எங்கேருந்து வருது இந்த தண்ணி?
இது மலையிலேருந்து வருது சார்.
நல்லா வருது.
இந்த மலையில பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கொட்டுறது கொஞ்சம் தவறாகும்.
ஓ, அப்படி சரி.
இது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொட்டு. நீங்கள் தண்ணி பிடிச்சின்னா பிடிச்சிக்கலாம் சார். நீங்கள்
ம்.
ஒரு தண்ணி ஓட்டமாக பிடிச்சிக்கலாம் நல்லா.
எங்கே இது கொட்டுதான் தெரியல. நீங்கள் கரெக்டாக
நான் காட்டுறேன் வாங்க சார், காட்டுறேன் சார்.
என்ன வாட்டர் மாதிரியே இருக்கு.
ஆமாம் சார். அதோட நம்மளும் சேர்த்துக்கணும் சார். இப்போ நம்ம சொல்கிற விஷயத்தையும்
I love the badminton.
நீங்கள் அங்கே வரும்போது உங்களுக்கு தெரியும் அது.
இதாங்க அந்த ரெடிமேட் சாப்பாடு. இது ஹாட் வாட்டரை ஊற்றி நம்ம வேக வச்சு சாப்பிட வேண்டியதான். இது புளி சாதம். இது நான் சாப்பிட்டது ரொம்ப நல்லா இருந்தது. அவ்வளோதாங்க, நம்ம ட்ரெக்கிங் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரெக்கிங்லாம் நீங்களும் ட்ரை பண்ணணும். நம்ம என்விரான்மெண்ட்டை நம்ம தான் பாதுகாக்கணும். எப்படி நான் சொல்ல வரேன்னா, நம்ம பே பண்ணுற ஃபீஸை வச்சு தான் அவங்களுக்கான சேல்ரி மற்ற அந்த காடுகளை ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டை இன்னும் டெவலப்மெண்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணுங்கள். நம்ம இன்டெரக்டாக நம்ம என்விரான்மெண்ட்டையும் நம்ம பாதுகாக்கிறோம் இந்த மாதிரி ட்ரெக்கிங் போகிறதுனால. இந்த இடத்துல நான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் thanks சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஃபாரஸ்ட்லாம் ரிசர்வ் பண்ணி பாதுகாக்கிறது பெரிய விஷயம். நம்மளும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை என்ஜாய் பண்ணுவாங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Until then, bye from Rider Mani vlogs.